நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தட்டி தூக்கிய இந்திய விமானப்படை ஒரு தரமான சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. இதை கண்டு இப்போ பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணையை India வந்து வாங்க போறாங்க. இதை கண்டும் பாகிஸ்தான் அலற ஆரம்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்து இரண்டாவது முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, சிக்கி சின்ன பின்னமாயிருக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம். உலக அளவுல வந்து இது மிகப்பெரிய அளவுல வந்து பேசப்பட்டுட்டு வருது. அப்படி என்ன நடந்துருச்சு, யார் இவங்க மேல தாக்குதல் நடத்தினாங்க அப்படிங்கிற தகவலாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் ஃபாலோ பண்ணாமலும் இருக்கீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. India மற்றும் பிரான்ஸ் இடையே பாதுகாப்பு துறையில மேலும் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் உருவாகும் நிலையில இருக்கு. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்குள்ள செயல்பட்டு வந்த ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புகளுடைய தலைமையகங்களை அழிக்கிறதுக்கு இந்திய விமானப்படை பயன்படுத்திய ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகளை அதிக எண்ணிக்கையில வாங்க India திட்டமிட்டு வர்றாங்க. இதுக்காக பிரான்ஸ் அரசுடன் பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்திய விமானப்படை தற்போது பிரான்ஸ் கிட்ட இருந்து ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகளை பெருமளவுல வாங்க ஆர்டர் செய்ய தயாராக இருப்பதாகவும் இந்த வாரத்துல விரைவில் இறுதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ரஃபேல் போர் விமானங்களுடன் இணைந்து பயன்படுத்தக்கூடிய இந்த ஏவுகணைகள் நீண்ட தூரத்தில் உள்ள இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை அப்படிங்கிறதுனால இந்தியாவுடைய தாக்குதல் திறனை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. கடந்த மே மாதம் ஆறு மற்றும் ஏழு தேதிகளுடைய இரவுல நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படை தன்னுடைய ரஃபேல் போர் விமானங்களிலிருந்து ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகளையும் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளையும் ஏவுனாங்க. பாகிஸ்தானுடைய முரிட்கே மற்றும் பகவல்பூர் பகுதிகளில் இருந்த பயங்கரவாத முகாம்கள் இந்த தாக்குதலில் வந்து குறிவைக்கப்பட்டுச்சு. மிகுந்த துல்லியத்துடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல்ல அந்த பயங்கரவாத அமைப்புகளுடைய முக்கிய கட்டமைப்புகள் முழுமையாக அளிக்கப்பட்டதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சாங்க. இந்த நடவடிக்கையுடைய வெற்றியை தொடர்ந்துதான் இந்திய விமானப்படை அதே ஏவுகணைகளை பயன்படுத்தி பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்களையும் குறிவைத்து தாக்குனாங்க. இதுல பாகிஸ்தானுடைய விமானப்படைக்கு சொந்தமான பன்னெண்டு முக்கிய விமான தளங்கள் தாக்குதலுக்கு உள்ளாயிருச்சு. தரையில நிறுத்தப்பட்டிருந்த போர் விமானங்கள் உள்ளிட்ட பல உயர் மதிப்புடைய இலக்குகள் இந்த தாக்குதல்ல சேதமடைந்ததாகவும் சில முற்றிலும் அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ரஃபேல் போர் விமானங்களின் செயல்திறன் மீதான நம்பிக்கை இந்திய விமானப்படையில மேலும் அதிகரிச்சிருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே ரஃபேல் விமானங்களுக்கான மெட்டியோர் ஏர் டு ஏர் ஏவுகணைகளையும் பெருமளவுல வாங்குறதுக்கு இந்திய விமானப்படை திட்டமிட்டிருக்காங்க. இந்த மெட்டியோர் ஏவுகணைகள் இந்திய கடற்படைக்காக முன்பே ஆர்டர் செய்யப்பட்டிருக்கும் இருபத்தாறு ரஃபேல் மெரின் போர் விமானங்களையும் இணைக்கப்பட இருக்கு. இந்த விமானங்கள் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகள்ல படிப்படியாக இந்தியாவுக்கு வந்து சேரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிலைமை இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் தட்டி தூக்கியிருக்காங்க இந்திய விமானப்படை. அதாவது நம் நாட்டுல விமானப்படை விமானங்கள் குறைவாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நம் நாட்டுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழல்ல தான் பிரான்ஸ் கிட்ட இருந்து நூத்தி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையை India எடுக்க தயாராகிட்டு வர்றாங்க.
இந்த ஒப்பந்தம் வந்து மூணேகால் லட்சம் கோடியில மேற்கொள்ளப்படவிருப்பதாகவும் தகவல்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு ராணுவம், விமானப்படை, கடற்படை மிகவும் முக்கியமானது. குறிப்பாக இப்போது உலக நாடுகளுக்கு இடையே மோதல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதிலேயும் குறிப்பாக பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகள்கிட்ட நம்முடைய நாட்டுடைய எல்லையில அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமீபத்துல தான் நம்ம பாகிஸ்தானை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில பந்தாடினோம். ஆனாலும் தொடர்ந்து எல்லையில அச்சுறுத்தல் நிலவிட்டு வருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் நம் நாட்டுல விமானப்படையில பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. நம் நாட்டுடைய விமானப்படையில மொத்தம் நாற்பத்தி ரெண்டு படைப்பிரிவுகள் இருக்கு. ஆனா தற்போது இருபத்தி ஒன்பது படைப்பிரிவுகளுக்கு மட்டும்தான் விமானங்கள் இருக்கு. இதனால பதிமூணு விமானப்படை பிரிவுகளுக்கு விமானங்கள் பற்றாக்குறை இருக்கு. இந்த மாத இறுதியில பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் நம்முடைய நாட்டுக்கு வருகை தர இருக்கிறாரு. அந்த சமயத்துல இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், அதுக்கு முன்னதாக நம் நாட்டின் பாதுகாப்பு துறையுடைய கொள்முதல் கவுன்சில் நூத்தி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க ஒப்புதல் வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. இது தொடர்பாக அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்புத்துறை கொள்முதல் கவுன்சில் பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்க பரிசீலனை செஞ்சுட்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கான கூட்டம் வந்து விரைவில் நடைபெற இருக்கு அப்படின்னும், பாதுகாப்புத்துறை செயலாளருடைய தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் வாரியம் கடந்த மாதம் ரஃபேல் கொள்முதல் முன்மொழிவுக்கு ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ள நிலையில ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்புத்துறை கொள்முதல் கவுன்சில் ஒப்புதல் வழங்கும் பட்சத்துல பிரான்சுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் பிரான்ஸ் கிட்ட இருந்து மூணேகால் லட்சம் கோடி மதிப்பீட்டுல நூத்தி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க India தீவிரமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. இதுல எண்பத்தெட்டு ரஃபேல் போர் விமானங்கள் ஒற்றை இருக்கை கொண்டதாகவும் இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்கள் இரட்டை இருக்கை வகையை சேர்ந்ததாகவும் இருக்கும். மொத்தமுள்ள நூத்தி பதினாலு விமானங்கள்ல பதினெட்டு பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கப்படும். மீதம் இருக்கும் விமானங்கள் நம் நாட்டுல தயாரிக்கப்பட இருக்கு. நம் நாட்டுல தயாரிக்கப்படும் விமானங்கள்ல மேக் இன் India திட்டத்தின் கீழ் அறுபது சதவீத பொருட்கள் இங்கே உற்பத்தி செய்தவையாக இருக்கும். இதுக்காக ரஃபேல் விமானம் தயாரிக்கும் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் நம் நாட்டின் பிற தனியார் நிறுவனங்களுடன் கூட்டணி அமைத்து செயல்பட இருக்கு. தற்போது India வாங்க இருக்கும் ரஃபேல் போர் விமானம் நவீன தொழில்நுட்பம் கொண்டது. ஸ்டாண்டர்ட் எஃப் ஃபோர் பிளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகை வேர்சனை சேர்ந்தது. இதன் மூலம் விமானத்தை தாக்க வரும் ஏவுகணை அல்லது நம் நாட்டுடைய குறிப்பிட்ட இலக்கை தாக்க வானில பறந்து வரும் ஏவுகணைகளை அழிக்க முடியும். அதே போல அந்த விமானத்துல ஏவுகணைகளை சுமந்து சென்று தரையில இருக்கும் இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும். அதாவது ஏர் டு ஏர் மிசைல் மற்றும் ஏர் டு கிரவுண்ட் அப்படிங்கிற இரண்டு வகையான அட்டாக்கை இந்த விமானத்தால செய்ய முடியும். தற்போது பிரான்ஸ் நாட்டுடைய விமானப்படை மற்றும் கடற்படையில F four zero one version விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. தற்போது நம்முடைய நாடு பயன்படுத்தும் ரஃபேல் போர் விமானங்களை ஒப்பிடும்போது இந்த விமானங்களுக்கு பெரிய அளவுல வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியாக சில மாற்றங்கள் செய்யப்பட இருக்கு. இந்திய விமானப்படையில ஏற்கனவே முப்பத்தாறு ரஃபேல் போர் விமானங்கள் இருக்கு. அதே போல இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல பயன்படுத்த முப்பத்தி ஆறு ரஃபேல் எம் கே ரக விமானங்கள் வாங்கவும் பிரான்ஸ் கிட்ட ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த நிலையில தான் விமானப்படைக்கு மேலும் நூத்தி பதினாலு ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கப்பட்டால் இந்தியாவிடம் இருக்கும் ரஃபேல் போர் விமானங்களுடைய எண்ணிக்கை நூத்தி எழுபத்தி ஆறாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ரஃபேல் போர் விமானம் வந்து பாத்தீங்கன்னா நான்காம் தலைமுறை விமானங்களாகும். இப்போது ஐந்தாம் தலைமுறை விமானங்களை ரஷ்யா, அமெரிக்கா, சீனா பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால India வந்து அடுத்தடுத்து நம்முடைய இராணுவத்துக்கு தேவையான அத்தனை தளவாடங்களையும் உள்நாட்டுல தயாரிக்கிறது மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கிட்ட தேவைன்னா நாம வந்து இறக்குமதி செஞ்சோம் நம்முடைய இராணுவத்தை வந்து பலப்படுத்திட்டு வர்றோம். முப்படைகளும் இப்போ வந்து மிகப்பெரிய அளவுல சக்தி வாய்ந்ததாக இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்த நிலையில தான் இதை கண்டு இப்போ பாகிஸ்தான் அலற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதே போல இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ராணுவத்தை சிதைச்சிருக்காங்க, வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதுவும் பலூச் போராளிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இல்லாத பொய்யெல்லாம் சொல்லியிருக்கு. இது இப்போ வெளியாகி உலக நாடுகளையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் பலூச்சிஸ்தான் போராட்டக்காரர்களை அடக்கியதாக சொல்லியிருக்காங்க. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை நாங்கள் வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம் அப்படின்னும் பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்கு. மேலும் இந்த நடவடிக்கையின் போது பலூச்சிஸ்தான்ல வந்து இருநூத்தி பதினாறு கிளர்ச்சியாளர்களை வந்து நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவம் சொல்லியிருக்காங்க. ஆனா கடந்த வாரம் கிளர்ச்சி குழுவான பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பாகிஸ்தான் வீரர்களுடைய எண்ணிக்கையை பாகிஸ்தான் ராணுவம் குறைச்சு சொல்றாங்க. அதாவது பலூச் படைகளின் பல்வேறு தாக்குதல்ல குறைஞ்சது நூறு பாகிஸ்தான் பாதுகாப்பு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிட்டிருக்காங்க. பலூச் தாக்குதல்ல ஏற்பட்ட இழப்புகளை பாகிஸ்தான் ராணுவம் வேணும்னே குறைச்சு மதிப்பிட்டிருக்கு. இதுக்கு முதன்மையான காரணம் ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரை சங்கடத்திலிருந்து காப்பாற்றுறதுதான். பலூச்சிஸ்தான்ல கொல்லப்பட்ட பாகிஸ்தான் வீரர்களுடைய உண்மையான எண்ணிக்கையை வெளியிட்டால் அது ராணுவத்துக்கும் முனீர் அவர்களுடைய பிம்பத்துக்கும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் அஞ்சுறாங்க. நாட்டுக்குள்ள முனீர் எதிர்ப்பு உணர்வு உருவாக்கப்படும், இது எதிர்கட்சிகள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவ போராளிகள் பாகிஸ்தான் ராணுவத்தை விட சிறந்த ஆயுதங்கள், உபகரணங்களை வச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இதை நாடாளுமன்றத்துல ஒப்பும் கொண்டாரு. எம்பிக்கள் முன் பேசிய அவர் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு பலூச் போராளியும் இருபதாயிரம் டாலர் மதிப்புள்ள ராணுவ உபகரணங்களை வச்சிருக்காங்க. அவர்களுடைய துப்பாக்கியுடைய விலை வந்து இரண்டாயிரம் டாலர் அப்படின்னு சொன்னாரு. பலூச் போராளிகள் உயர்ந்த ஆயுதங்களை வச்சிருப்பதாகவும் அவை பாகிஸ்தான் வீரர்களிடம் கூட இல்லை அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் பலூச் போராளிகள் தங்கள் உரிமைகளுக்காகவும் பாகிஸ்தானுடைய பாகுபாடான கொள்கைக்கும் எதிராகவும் போராடுவதாக சொல்லிட்டு வர்றாங்க. பாகிஸ்தான் தங்களை சுரண்டி வருவதாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மாகாணங்கள் மட்டுமே பயனடைகின்றன அப்படின்னும் அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பலூச் மக்கள் தங்கள் மாகாணத்துல வெளிநாட்டு முதலீட்டை வந்து எதிர்க்கிறாங்க, அதை சுரண்டல் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பாகிஸ்தான் ராணுவம் மனித உரிமை மீறல்களை ஈடுபட்டதாகவும் பொதுமக்களை கொன்றதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில தான் முனீர் அவர்களை பாதுகாக்கிறதுக்கும் தங்களுடைய ராணுவம் வந்து மிக சிறந்தது அப்படின்னு தம்பட்டம் அடிக்கிறதுக்காகவும் பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தான் ராணுவமும் நாங்க வந்து பலூச் போராளிகள் நிறைய பேர்த்த அடிச்சு கொன்னுட்டோம், எங்க தரப்புல இறந்தது வந்து ரொம்பவுமே கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அது வந்து இல்லை அப்படின்னு தெரிய வந்து பலூச் போராளிகள் பாகிஸ்தான் ராணுவத்தை அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க.
பலூச் போராளிகளிடம் பாகிஸ்தானுடைய ராணுவம் சிக்கி சின்னாபின்னமாயிருக்கு. அதை வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து மறைச்சிட்டாங்க அப்படின்னு அந்த உண்மையை இப்ப வெளியிட்டு மிகப்பெரிய அளவுல வந்து இதை வந்து கொண்டாடிட்டு வர்றாங்க பலூச் மக்கள். இது மட்டும் இல்லாம ஒரு பலூச் போராளிகள் வந்து பாகிஸ்தான் ராணுவத்தையே இந்த அளவுக்கு தாக்கியிருக்காங்க அப்படின்னா அப்போ பாகிஸ்தான் ராணுவம் எந்த அளவுக்கு வீக்கா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு உலக நாடுகள் எல்லாம் அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து தங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல பொய் பித்தலாட்டத்தை பேசிட்டு வருது. இப்பேற்பட்ட பாகிஸ்தானையே வந்து அந்த நாட்டு மக்களே வந்து அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தான் கையில இப்போ ஒன்றும் இல்லை அப்படிங்கறதான் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பலரும் கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க. அதுதான் உண்மை. பலூச் போராளிகள்கிட்டயே பாகிஸ்தான் ராணுவத்தால தாக்கு பிடிக்க முடியல. இந்த வேலையில India கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான். India ஏற்கனவே பாகிஸ்தானை வச்சு செஞ்சுட்டாங்க. இனிமேலும் வந்து பாகிஸ்தான் India கிட்ட வச்சா பாகிஸ்தானுடைய கதை முடியும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இருந்தாலும் உடனடியா எல்லாத்தையும் கைவிட்டுட்டா அப்புறம் தோத்துட்டோம், மண்ணை கவிட்டோம்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அதனால அப்பப்போ ஏதாவது ஒரு திட்டத்தை சதி வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு பாகிஸ்தான். அதுக்கும் நம்முடைய India, நம்முடைய மத்திய அரசு, நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் சரியான பாடத்தை புகட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.